வைரவன், வைரவன்.
ஐயோ, கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம், ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே. ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டானா? சரி, சமாளிப்போம்.
வலது கை வைங்க. நான் சொல்றதையெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும்.
சரி.
கடவுள் சத்தியமாக.
கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மிஸ்டர் நல்லக்கண்ணு, சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Yes your honour. உமது பெயர் தானே பைரவன்?
இல்ல சார்.
மயிலாட், இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான். ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர். இதிலிருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று.
என் பேரு பைரவன் இல்ல, வைரவன்.
Order, order.
யோ, அறிவு இருக்கா முண்டம்? ஏய்யா, ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா? 30 வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாதியா. அப்பப்ப பாயிண்ட்கள் எடுத்துக்கூடியா தடுமாறல்ல.
Yes, proceed.
Mister Vairavan, உமது தொழில்?
வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது.
Oh, you mean tourist guide? நம்ம தொழிலை விட இந்த தொழில் பெட்டர்ல.
அடுத்த கேள்வி கேளுங்க போங்க.
எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா?
வெறுப்பால இல்ல, செருப்பால.
செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா?
பார்த்தேன்.
அடுத்த கேள்வி என்னய்யா?
செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க.
எந்த இடத்தில் அடித்தார்?
கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க.
நோ நோ, நான் அந்த இடத்தை கேட்கவில்லை. ரோட்டிலா, வீட்டிலா, காட்டிலா, தோப்பிலா, எந்த இடத்தில் அடித்தார்?
பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க.
எந்த bus stand?
Vadapalani bus stand.
13A போகுமே அதுவா?
இல்ல சார், 12B போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்டு.
யோ, அறிவு கிட்ட முண்டம், ஆள மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி சொல்லியா.
சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல டிரெஸ் போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க.
குட் குட். சும்மா ஒரு டெஸ்டுக்காக கேட்டேன். காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் டிரெஸ் போட்டிருந்தார்?
வெள்ளை சர்ட்டு வேஷ்டி.
வெட்டியின் நிறம் என்ன?
வேஷ்டினா வெள்ளை தானே சார்?
வந்து
போய் கேட்டு வாங்க.
நீ எல்லாம் என் குமாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா. அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான். ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா?
அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கேளுங்க போங்க.
மிஸ்டர் வைரவன், எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறீர்.
ஆமாம்.
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன?
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக. அது வந்து அது
சொல்லுங்க சொல்லுங்க. வரல, சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம், லேட் ஆகுது.
அது
கோட்டார் அவர்களே, லேட் ஆகுது, சீக்கிரம். அடித்ததை நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா? சொல்லுங்க சொல்லுங்க.
Your honour, வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும். தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன்.
குறுக்கு விசாரணையா? என்னையா இது? கோர்ட்டுக்கே அவமானம். மயிலாட், சட்டம் தெரிந்த என்னை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா? என கோர்ட்டார் அவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது.
இல்ல சார், இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
Permission granted.
Thank you sir. வக்கீல் சார், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
குமாஸ்தா
அவர் வேண்டாம், அவர் போக சொல்லுங்க.
இருந்துட்டு போகட்டுமே,
சொன்னா கேளுங்க சார், அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை.
10-15 வருஷமா கூடவே இருக்கான்.
அதனால என்ன, ஒரு 10 நிமிஷம் பேச தப்பு இல்ல. நீங்க முதல்ல போங்க சார். அங்க
குமாஸ்தா
கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால திரும்ப கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு, அவருடைய பேனா கலர் என்ன? திரும்ப கூடாது, என்ன பார்த்து பதில் சொல்லுங்க. அவர் பேனா என்ன கலர் சொல்லுங்க.
வந்து வந்து அது வந்து
பேனா என்ன கலர்? காலையில நீங்க கோர்ட்டுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க. அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா?
கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும், பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல 2 பேர் செருப்பு அடிச்சு தகராறு பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு இருப்பேனே தவிர ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து வச்சு என்ன கலர் செருப்பு அடிச்சா நான் நோட் பண்ணுவேனா? Thank you. That's all your honour.
கும்பிடுறானுங்க. ஊரு புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன். ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடுங்கிட்டு விட்டான். இப்ப சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆட்சி டவுன பக்கம் வரும், கொடுத்து அனுப்புறேன்.
ஊர்ல அப்பனும் ஆத்தாளும் என்ன பண்றாங்க?
உழவுதாங்க தொழில்.
கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
3 ஆம்பளைங்க 3 பொம்பளைங்க. அது நான் தாங்க மூத்தவன்.
ஏயா, ஏர் ஓட்டுற தொழிலை பார்க்காம சினிமாவுல என்ன ஆயிக்க வேண்டி கிடக்கு? வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்ற, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே. எல்லாம் தலை விதியா. அங்கிருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க.
கும்பிடுறனுங்க.
நல்லாரு நல்லாரு.
ஊர் புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவில ஆயிட்டு கொடுக்கலாம்னு.
என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி, நானும் உன் கேஸ் தான்.
மிஸ்டர் புளியம்பட்டி, உங்களை தான் சார்.
நானா சார்?
வாங்க, இங்க வாங்க. ஏ, சொந்த ஊரை விட்டுட்டு சினிமா நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ரொம்ப தப்புண்ணே.
இந்த மெட்ராஸ்ல எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க.
யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே. 1000த்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க.
சரி, உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ்?
30 ரூபா ஆகும்ண்ணே. வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது? கூட ஒரு 20 ரூபா கொடுத்தா என் தம்பி தங்கச்சிகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே.
ஆமா, இப்படி அழுகு துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் உன்னை கேவலமா பேச மாட்டாங்க?
ரொம்ப கேவலமா பேசுவாங்கண்ணே. ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அது சரி, எடுத்துக்கோ. ஆமா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுண்ணே.
சரி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பூ துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம். சைவமா அசைவமா?
சைவம்னா பிடிக்காதண்ணே, அசைவம்னா ரொம்ப பிடிக்கும். அதுல பிரியாணின்னா ஒரு புடி புடி பண்ண.
திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும். வா. என்ன என்ன சாப்பிடுற?
சூடா என்ன இருக்கு?
அறை இருக்கு. ஏயா, நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன? ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் என்ன? இப்ப சூடா கேக்குதோ?
இல்லண்ணே, சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலைக்கு மேல ஏறிடுவீங்களே. என்னப்பா என்ன இருக்கு?
Parotta, biryani, chicken fry, chicken masala, fish item, ginger chicken, chilli chicken, mutton fry, mutton masala, omelette.
நீ புதுசா?
ஆமாங்க.
அதான் திணற. சரி, நான் சொல்ற மாதிரி செய்ய. ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ.
அண்ணே
இப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். இவருக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் மசாலா, அப்புறம் முட்டை புரோட்டா, அப்புறம் மீன் கருவாடு, இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா.
சரி.
அண்ணே, சத்தியமா சொல்றேன்னே, என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னே. இது சத்தியம்ண்ணே.
கவலையே படாத, நீ என்ன மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது.
அண்ணே, ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னே, உங்க அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அட்ரஸா? நோ நோ, எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது. நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரங்கள் அதான் தேடி வர்றது உண்டு. இன்னும் நேரம் ஆக ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ. ம் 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 அப்படி வச்சுக்கோ.
வேற என்ன சார் வேணும்?
வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் வில்ஸும் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா.
காசு சார்?
யோ, கல்லால போய் காசு வாங்கிட்டு போயா, எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கலாம்.
சரி சார்.
ஓ, என்ன
ஆறிட போகுது, சாப்பிடலாமா?
எல்லாம் உனக்கு தாயா, மனம் போல சாப்பிடு.
ஓ, ஒரு கையால சாப்பிடியா? நிறுத்தி நிதானமா சாப்பிடு, ஒன்னும் அவசரமே இல்ல. சாப்பிடு சாப்பிடு.
Sir bill.
ஏயா கொஞ்சமாவது மேன் அடிச்சிருக்கா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து சாப்பிட்டு வரணும்ல. என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட டீசென்ட் எல்லாம் பில்லு கேக்குறியா?
சாரி சார், நீங்க இங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல
இதுக்கு தான் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது. இந்த மாதிரி ஒன்றரை ஹோட்டலுக்கு வந்தா இப்படித்தான் இருக்கும்.
பரவாயில்ல, நீங்க போங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க போங்க சார், போங்க.
இனிமே இப்படி பிஹேவ் பண்ணாத.
பரவாயில்ல போங்க. ஆ கவனிப்பா.
வாங்க வாங்க போ.
சார் சார் சார், யாருன்னு தெரியாது சார், என்னை ஏமாத்த இங்க கூட்டிட்டு வந்துட்டான் சார்.
பொய்யாடா சொல்ற?
ஏமா ஐயோ, ஏமா ஐயோ,
60 ரூபாய் 20 பைசா பில் ஆகுது.
சார், தினம் இவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்கு வேலை வாங்கணும்.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க,
ஏய், நீ சாப்பிட்டது கூட பெருசு இல்ல, உன் கூட வந்தானே தோஸ்து, அவன் என் ஹோட்டலை பார்த்து ஒன்றே ஹோட்டல்னு சொல்றான்.
ஏமா காப்பாத்துங்க, பக்கத்துல இருக்கவங்க காப்பாத்துங்க, எனக்கு பிரியாணி வேணாம், கோழி வேணாம், ஐயோ விட்டுருங்க.
யோ, என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா? என் சொந்த ஊர் ஆண்டக்காம்பாளையம். அங்கிருந்து கோயம்புத்தூர் 10 மைல், கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் 365 மைல், 375 மைல். நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன். ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா? 28 ரூபா 30 காசு. ரயில்ல ஃபேன் இருக்கு, படுக்க பெஞ்சு இருக்கு, பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு, கக்கூஸ் இருக்கு. 12 மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டுருக்கான். அவனே 28 ரூபா 30 காசு வசூலி பண்றான். நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு, என் பையன் படிக்கிற காலேஜ், அங்க இங்கன்னு சுத்தி 2 மணி நேரம் உன் வண்டியில இருந்ததுக்கு 20 ரூபாய் அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்க. என்ன என்ன எழுச்ச வாயன் நினைச்சிட்டு இருக்கியா? ஓஹோ.
ஐயோ, காலங்காத்தால ஏன் கழுத்த இருக்கிற? எனக்கு ஒரு அவசரத்துக்கு. ஐயோ
யோ ஆட்டோக்காரர, எவனாவது ஒருத்தன் கிராமத்துல இருந்து மெட்ராஸ் வந்தா இப்படித்தான் மிரட்டத்தான்? அவர் கொடுக்கறத வாங்கிட்டு போயா. ஏன் அப்படி எல்லாத்துக்கும் தகராறு பண்றீங்க? மெட்ராஸ் பேரையே கத்துறீங்க போல இருக்க.
பாத்தியா? யோ, நமக்குள்ள பெரிய மனுஷனா நீ பெரிய மனுஷனா?
ஐயோ யோ, உன்கிட்ட பேசுறது எனக்கு சக்தி இல்லையா. இப்ப எவ்வளவு தாயா தர்றேங்கிற.
இந்த பாரு தம்பி, நான் 20 ரூபா தர்றது, அங்கிருந்து 8 ரூபா தான் நான் போய்க்கிறேன். இங்கே இறங்குறத நான் 2 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா தர மாட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனோ. ஐயோ ஐயோ, இந்தாயா வச்சுக்கையா, இந்தாயா இதை வச்சுக்கையா, போயா ஊர் போய்ச்சாரியா, சாப்பிட்டு சாப்பிட்டு என் பேரை சொல்லி ஊர் போய்ச்சாரியா, போயா போயா.
நல்லா நல்லா.
ஐயோ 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 ஐயோ.
வைத்தியரையா, வைத்தியரையா, வாழைக்காக்காரி வீட்டுக்கு போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு. என்னம்மா சொன்ன தம்பிக்கு கால்ல கீழே விழுந்துட்டா, கால் சுளுக்கிடுச்சு போல இருக்குமா. இதோ வந்துட்டாரு. இந்த காலை சுளுக்கிட்டான் போல இருக்கு, அதான் மந்திரிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
கொஞ்சம் வேப்பங்குளம் கொண்டா ஊத்திக்க.
இந்தாங்க.
ஏக்கா, இவரே நொண்டி, இவர் எனக்கு எப்படி வைத்தியம் பாப்பாரு?
சார் சார் கொஞ்சம் நில்லுங்க சார். சார், உங்க பேர் முனுசாமி தானே?
ஆமா
உங்களுக்கு பூர்வீகம் குடிமுத்தூர் கிராமம் தானே?
ஆமா. ஏப்பா என் ஊரு பேரு சொல்றியே, நீ யாருன்னு எனக்கு தெரியலையே.
அதே குடிமுத்தூர்ல 15 வருஷத்துக்கு முன்னால காளி முதலியார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு சொர்ணம்னு ஒரு பொண்ணும் வைரவன் ஒரு பையன் இருந்தாங்களே, அவங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, சொர்ணம் வைரவன், ஆமா ஞாபகம் இருக்கு. அவங்களுக்கு நீ என்ன வேணும்?
அந்த சொர்ணத்தோட தம்பி வைரவன் நான் தாங்க.
சொர்ணம் தம்பி வைரவன் நீயா?
ஆமாங்க.
நீ எத்தனை வருஷமா மெட்ராஸ்ல இருக்க?
12-13 வயசுல இருந்தே மெட்ராஸ்ல தான் இருக்கேன்.
போடா பைத்தியக்காரா, உனக்கு கொஞ்சமாவது குடும்பம் பாசம் அக்கறை ஏதாவது இருக்கா? இத்தனை வருஷமா மெட்ராஸ்ல சுத்துற, ஒரு தடவையாவது உங்க அக்கா எப்படி இருக்கான்னு போய் பாத்திருக்கியா?
எங்க அக்கா தான் ஆத்துல மூழ்கி செத்து போச்சுங்களே.
போடா ஈவன, உங்க அக்கா உயிரோட தான் இருக்கா.
யோ பெரியவரே, இங்க வாங்க. அதோ அந்த குளத்துல ஜனங்கெல்லாம் காசு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அங்க என்ன விசேஷம்?
அதுக்குத்தான் சனி குளம்னு பேருப்பா. அந்த குளத்துல காசு போட்டா அவங்க கொஞ்சம் பாவமெல்லாம் தீரும்னு காசு போடுறாங்கப்பா.
ஓஹோ, அப்ப அந்த குளத்துல நிறைய காசு இருக்குன்னு சொல்லுங்க.
அந்த குளத்துல நிறைய காசு இருக்குப்பா.
ரைட், அப்ப ராத்திரியான உங்களுக்கு நிறைய வரும்படிதான்.
போப்பா.
வணக்கம் சார்.
சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க, சைக்கிள் இல்ல.
இல்லைங்க, எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா?
ஆமாங்க, நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனில வேலைக்கு இருந்திருக்கேன். சைக்கிள் ஓவர் ஆயிலிங், பஞ்சர் போடுறது, வீல் பெண்ட் எடுக்கிறது, எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
என்ன சார் சாவி இல்லைங்களா?
அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? என் மச்சன கடையில வச்சிருந்தேன், அவன் சாவியை எங்கோ தொலைச்சிட்டான். காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன், திறக்க முடியல.
இப்படி கொடுங்க. இது சூப்பர் லில்லி பூட்டு தானே?
ஆமாங்க.
இந்த பூட்டுக்கு இப்படி பெண்ட் பண்ண கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும். Okay sir.
அப்பா மோராசா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் சார்?
வா, அந்த 2 ரூபாயை கொடுங்க.
ஏன் சார் 5 ரூபாய் தர போறீங்களா?
ஆமா,
ரொம்ப நல்ல மனசு சார்.
போயிட்டு வாங்க.
ஏன் சார்?
இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
சார் நான் வந்து நீங்க கேட்டீங்களா சார் திறந்தேன் இல்லையா? எல்லாம் விழுந்து கும்பிட்டுக்கோங்க. அப்பனே வெங்கடேஸ்வரா, வாழ்க்கையில முதல் முதலா நேர்மையான முறையில ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்லபடியா முன்னுக்கு கொண்டு வாப்பா. பழைய நிகழ்ச்சிகளை எல்லாம் மனசுல வச்சுட்டு தயவு செஞ்சு பழி வாங்கிறாத. எந்திரிங்க எந்திரிங்க. என்னடா இது? உங்களை எல்லாம் சாமி தானே கும்பிட சொன்னேன், இதெல்லாம் யார் செய்ய சொன்ன?
இல்ல மாமா, இனிமே நீங்க தான் சாமி மாதிரின்னு அம்மா சொன்னாங்க.
அது சரி. ஏங்க குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல பழக்கம் சொல்லி கொடுக்க கூடாதா?
தம்பி, திக்கற்ற உங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்க. அனாதையா இருந்த எங்க மேல எங்கிருந்தோ வந்த நீ இவ்வளவு பாசத்தை காட்டுறியே, அப்புறம் உன்னை தெய்வம்னு சொல்லாம வேற என்னப்பா சொல்றது?
நீங்க ஒண்ணு, இறந்து போன உங்க தம்பி உயிரோடு இருந்தா உங்களுக்காக எதை கூடவா செய்ய மாட்டான், அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆமா, எங்க ஒரு டிக்கெட் குறையுது, ருக்குவை காணோம். ஏ ருக்கு, வியாபாரத்துக்காக முதல் முதல்ல வெளியூர் போறேன்ல, கொஞ்சம் வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பக்கூடாதா?
யோ, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், முதல்ல போய் வியாபாரத்தை கவனி.
தப்புதாங்க. நீங்களும் ராத்திரிக்கு வந்து எங்கிட்ட கொஞ்சுவீங்கல்ல, அப்ப பேசிக்கிறேன்.
போயா.
ரெடியா சார்?
ஆசானா
மாமா.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
பார்த்து நிதானமா போ தம்பி.
டாடா மாமா.
டாடா மாமா.
டாடா டாடா டாடா
டாடா
டாடா மாமா.
ஏண்டா எதிர்த்த வீட்டுல முறுக்கு வியாபாரம் நடக்குத, எப்படி நல்லா இருக்குமா?
இன்னைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்கு.
அப்படியா? சுத்துறது யாராரு?
சொர்ணா, சொர்ணத்தோட பொண்ணு குப்பாய் பேத்தி ருக்கு.
அப்போ நமக்கு போய் சாப்பாடு வாங்கி தட்டுமா? நமக்கு இல்லடா, நான் சாப்பிடணும்.
நானும் சாப்பிடணும்.
காசு ஏது? சொர்ணம் என்ன சொர்ணம், உன் வீட்டு முறுக்கு ரொம்ப பக்குவமா இருக்குதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஒரு 5-6 எடுத்துக்கிட்டு வா, நான் சாப்பிட்டு பாக்குறேன்.
என்ன யோசிக்கிற? காசு பணம் தர மாட்டேன்னா மத்தவங்களை விட நான் அதிகமாவே தர்றேன். உன் கையால எடுத்துக்கிட்டு வா, அப்பதான் ருசி அதிகமா இருக்கும். ஏண்டா ஆறுமுகம், எதிர்த்த வீட்டுல ஒருத்தன் குழாயும் குழாயும் மாட்டிக்கிட்டு திரியறானே, யார் அவன்?
என்னமோ அக்கா தம்பின்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா படுத்துக்கிறது வீட்டுக்குள்ளதான்.
ஒருவேளை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்து அப்புறம் மருமகனை ஆக்கிப்பா.
ஏன் மருமகன் ஆக்கிட்டு அப்புறம் வச்சுக்க கூடாதா?
அட படுத்துக்கிட்டு போத்தினாலும் சரி, போத்திக்கிட்டு படுத்தாலும் சரி, கணக்கு ஒண்ணுதானே. ஆகா, யோ யோ யோ, வர்றாயா வர்றாயா, முறுக்கு கொண்டுட்டு வர்றா, ருசியா இருக்கு, தரேன் தரேன் உங்களுக்கு. ஐயரே, சொர்ணமே தான் கையால கொண்டுட்டு வந்துட்டா என் மேல உள்ள பாசம். சொர்ணம் என்ன இது?
பழைய செருப்பு.
வாய முடியா, ஒரு பெரிய மனுஷனை காட்டுற மரியாதையா அது?
ஆமா, இப்ப அது தட்டுல இருக்கு. இன்னொரு வாட்டி என் வீட்டு வாசல்ல வந்து வம்பு பண்ணா அது என் கைக்கு வரும், ஜாக்கிரதை.
ஐயரே, நான் ஊருக்கு பெரிய மனுஷன். இப்ப நடந்தது நமக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே தெரிய வேண்டாம்.
சொர்ணா அத்தே, சொர்ணா அத்தே, நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கீங்களா அத்தே?
இன்னால நம்ம மங்களத்தை செங்கோடம் பரிசம் போடணும்னு ஆசைப்பட்டாரு. நாங்க பெரிய மனுஷங்களாம் சேர்ந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
முருகப்பண்ணன் ஜெயிலுக்கு போய் நீங்க ஆதரவு இல்லாம கஷ்டப்படுறதை நினைச்சு எங்க செங்கோடன ரொம்ப மனசு நொந்து போயிட்டாரு. இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணுமேன்னு ராப்பகலா என்கிட்ட ரோசனை கேட்டாரு. <laughs> நான் தான் இந்த ரோசனைய சொன்னேன்.
அப்பன் ஜெயிலுக்கு போனால அடுத்தவன் பொண்ணுக்கு பரிசம் போட தாய்க்கப்படுவான். அப்படியே போட முன் வந்தாலும் எக்கு தப்பா சீர்கப்பான். இதையெல்லாம் யோசிச்சுதான் நம்ம செங்கோடன் பொண்ணை கட்டிக்கிறதா முடிவு எடுத்துட்டாரு.
வெத்தலை பாக்கு தட்டு இல்லாம வந்திருந்தா ஒருவேளை சோறாவது போட்டிருப்பேன். இப்ப பச்சை தண்ணி கூட கிடையாது. மரியாதை எந்திரிச்சு வெளியே போங்க. வெளியே போ சொன்னேன், காதுல விழல.
வார்த்தையை அளந்து பேச சொல்லணும். ஏதோ சொந்த பந்தம் விட்டுடக்கூடாதுன்னு வாசல் தேடி வந்தா மரியாதையெல்லாம் பேசுறியே.
அன்னைக்கு அரச மரத்தடியில ஆனா அது என் ஆதரவு இல்லாம கிடந்தப்ப காட்டாத அக்கறை இப்ப என்னையா வந்தது? அன்னைக்கு எங்களை சொந்தக்காரங்கன்னு காட்டிக்க நீ வெக்கப்பட்ட, இன்னைக்கு உன்ன சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்க நாங்க வெக்கப்படுறோம். என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பாக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல நீ இடத்த காலி பண்ணு.
ஓஹோ, மரமாப்பிள்ள நாய் இருக்கும் போது இன்னொருத்தன் வீட்டுக்குள்ளார காலடி எடுத்து வச்சிருவானா?
வச்சா என்ன செய்வ?
இன்னும் 2 மாசத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து இதே வீட்டு வாசல்ல கல்யாணத்தை நடத்துறேன். உனக்கும் பத்திரிக்கை அனுப்புறேன். வந்து என்ன செய்ய முடியுமோ செய்.
நீ யாரெல்லாம் கேட்கறதுக்கு?
என்னடா அது, பரிசம் போட போனானுங்க, ரொம்ப நேரம் ஆச்சு. ஒருவேளை கல்யாணத்தை முடிச்சிட்டு வர்றானுங்களோ, ஒரு தகவலும் தெரியலையே. என்ன இப்படி வர்றானுங்க? என்னடா அது, பரிசம் போட போனானுங்க, பார்சல் மாதிரி உருண்டுகிட்டு வர்றானுங்களே.